நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம். மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் எதிர்வரும் ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை எட்டு நாட்களுக்கு கண்புரை பரிசோதனை செய்யப்படும். இடம் அன்னை தெரசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, ஜெயங்கொண்டம். நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை, சென்னை மற்றும் திருமதி இந்திரா நடேசன் மற்றும் ஜெயங்கொண்டம் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம். மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் எதிர்வரும் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை எட்டு நாட்களுக்கு கண்புரை பரிசோதனை செய்யப்படும். இடம் அன்னை தெரசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, பஸ் டெப்போ அருகில், ஜெயங்கொண்டம். நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெறுகிறது. அரிய வாய்ப்பை பொதுமக்கள் யாவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்றும் மக்களின் சேவையில் ஜெயங்கொண்டம் லயன்ஸ் சங்கம். பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை, சென்னை, திருமதி இந்திரா நடேசன் மற்றும் ஜெயங்கொண்டம் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம். மாபெரும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் எதிர்வரும் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை எட்டு நாட்களுக்கு கண்புரை பரிசோதனை செய்யப்படும். இடம் அன்னை தெரசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, பஸ் டெப்போ அருகில், செந்துறை சாலை, ஜெயங்கொண்டம். நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. அரிய வாய்ப்பை பொதுமக்கள் யாவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்றும் மக்களின் சேவையில் ஜெயங்கொண்டம் லயன்ஸ் சங்கம்.
Infobells.
சூரியன் உதித்தால் பொழுதும் விடிஞ்சதே, பறவைகள் கூட பாட்டு பாடுமே, பள்ளிக்கு செல்ல வேண்டும் சீக்கிரமே. I love my school, I love my school. இதுதான் என் ஸ்கூல், இதுதான் என் ஸ்கூல். எந்த டீச்சர் நல்ல டீச்சர், எனக்கு நண்பர்கள் அதிகம் பாரு. ஓ, இது எந்த school. I love my school, I love my school. இதுதான் என் ஸ்கூல், இதுதான் என் ஸ்கூல். ட்ரிங் ட்ரிங் என்று பெல் அடிக்குதே, விளையாடும் நேரம் வந்ததே. ஓ.
ஆம், உங்கள் செல்ல சுட்டி குழந்தைகளை எங்கள் அன்னை தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் சேர்த்து மகிழ்ந்திடுங்கள். ஆம், அன்னை தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளி, செந்துறை சாலை, ஜெயங்கொண்டம்.